Dravida Munnetra Kazhagam என்று சொன்னா அது ஒரு குடும்ப கட்சி. குடும்ப கட்சி தானே. அந்த குடும்பத்தில் தலைவரிலிருந்து தொண்டை வரை குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் ஆட்சி அதிகாரத்தோடையும் கட்சிக்கு பதவி வர முடியும். இன்றைக்கு திரு கருணாநிதி அவர்கள் இருந்தாங்க, அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின், அதுக்கு பிறகு திரு உதயநிதி, அதுக்கு பிறகு திரு இன்பநிதி. இங்க இருக்கின்ற ஒரு அமைச்சர் ஒரு செய்தியில சொல்றாரு, நாங்கள் இன்பநிதி வந்தாலும் ஏற்றுக்கொள்வோம் என்று. எதை இன்பநிதி வந்தாலும் அவர் ஏற்றுக்கொள்வாராம். அப்படி அடிமை சாசனம் எழுதி கொடுத்த அமைச்சர் தான் இந்த அமைச்சர்கள் எல்லாம். ஆக இப்படிப்பட்ட நிலைமையில இந்த அரசாங்கம் முழுமையா மக்களுக்கு நன்மை செய்ய முடியுமா? திரு கருணாநிதி குடும்பத்துக்கு எடுபடியா இருக்கிறவங்க எல்லாம், திரு கருணாநிதி குடும்பத்துக்கு எடுபடி அமைச்சர்கள், மக்களுக்காக உழைக்கின்ற அமைச்சர்கள் தேவை. அது அதிமுக பார்க்க முடியுது.